நம்ம கொடுத்த ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 34:6. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அதை கேட்டு அவனை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த மாதம் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பேன். ஆர்சி மொழிபெயர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, எல்லா தொல்லைகளுக்கும் அவர் நம்மை விடுவிப்பாராம். உங்க வாழ்க்கையில் எது எதெல்லாம் தொல்லையா இருக்குதோ அந்த காரியத்தெல்லாம் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். எனவே நீங்க அவரை நோக்கி பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அவனை எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி அவனை விடுவித்தார். நீங்க அவரை நோக்கி பார்க்கும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் இந்த மாதத்துல உங்களை விடுவிப்பார். அதே அதிகாரத்துல 1வது வசனத்துல போட்டிருக்கு, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவன் அந்த சோதனையின் மத்தியில, அந்த உபத்திரவத்தின் மத்தியில, இடுக்கண்கள் மத்தியில, தொல்லையின் மத்தியில ஆண்டவரை துதிச்சான். ஏன்னா அவனுக்கு தெரியும், ஆண்டவர் என்னை இந்த பிரச்சனையில இருந்து, இந்த இடுக்கண்கள்ல இருந்து என்னை வெளியே கொண்டு வருவார்னு சொல்லி அந்த சூழ்நிலையில ஆண்டவரை துதிச்சான். அவன் சோர்ந்து போகலை, அவன் முறுமுறுக்கலை. என் அன்பிற்குரியவர்கள், உங்கள் பாடுகள் நிரந்தரம் கிடையாது. எனவே இந்த பாடுகள் மத்தியில ஆண்டவரை துதிங்க. கர்த்தர் என்னை நிச்சயமா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவார், என் வாழ்க்கையில பெரிய விடுதலையை தருவார்னு சொல்லி நீங்க அவரை துதிக்க ஆரம்பிங்க. எப்பவுமே நீங்க துதிக்க துதிக்க உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீங்க விடுதலையை பார்ப்பீங்க. அதே அதிகாரத்துல 19வது வசனத்துல போட்டிருக்கு, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார். கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா அது உபத்திரவம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. பாடுகள் வரும், ஆனா பாடுகள் நிரந்தரம் கிடையாது. அந்த பாடுகள்ல இருந்து கர்த்தர் நம்மை வெளியே கொண்டு வருவார். பாடுகள்ல இருந்து கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொண்டு வருவார். ஏன்னா வேதம் சொல்லுது, இக்கால பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல.
எங்களுக்காக கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் கூட என்னென்ன காரியத்துல விடுதலை இல்லாம இருக்காங்களோ, வேதனையோடு இருக்காங்களோ, பிரச்சனையோடு இருக்காங்களாப்பா, அந்த காரியத்தெல்லாம் நீர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஒரு விடுதலையை கொடுத்து சந்தோஷப்படுத்துங்கப்பா. ஹல்லேலூயா. திருமணத்துக்காய் காத்திருக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு திருமண வரன் இந்த மாசத்துல வரட்டும் ஆண்டவரே. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த மாசம் கிடைக்கட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. வியாதியோடு தவிக்கிற மக்களுக்கு ஆண்டவரே வியாதியிலிருந்து இந்த மாதத்துல ஒரு விடுதலையை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சந்தோஷப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all.
Our address: Brother Ranjan Devadas, Prayer Ministry, 4/100 CGE Colony, 3rd Street, Tuticorin 3. Cell number 9944018842.